ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய இடி மின்னல் எல்லாம் பார்த்து அப்படியே ஒரு திகைச்சு போயிருப்பீங்க. அதுதான் செந்தூரான். நான் இடி வந்து பவரை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கரஸ்பாண்டன்டாக இருந்தால் கூட இடி பவர் வந்து என்ன எனர்ஜின்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எனர்ஜியோட இவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துற செந்தூரானுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட். இப்போ ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட். எப்பயுமே பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங்கா இருந்தா கூட அவர் வீட்டுக்கிட்ட ஒரு அவர் சொந்த ஊர்ல போய் அவர் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணா அவர் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அதே சந்தோஷம் தான் எனக்கு. பாளையம் கம்பத்துல ஒரு ஃபங்க்ஷன்ல போய் நம்ம பேசுறோமே அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெருமையான விஷயமா தான் இருக்குது. அதை சொல்வேன் நான். எவ்வளவு பெரிய விஷயங்களை நம்ம கொண்டு வர போறோம். நியோமேக்ஸ் என்ன கம்பெனி? சாதாரண கம்பெனி கிடையாது. நம்ம கம்பெனியோட விஷன், அப்துல் கலாமுக்கு எப்படி ஒரு பெரிய விஷன் இருந்ததோ அதை விட வந்து இப்போ மல்டி ஃபோல்டட் விஷன் இருக்கிற ஒரே கம்பெனி நம்ம கம்பெனி. எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம எதுக்காக இவ்வளவு தூரம் டெவலப் ஆகிறோம், என்னெல்லாம் கொண்டு வர்றோம், அடுத்த 50 வருஷத்துல என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து யோசிச்சு அதுக்கான ஒரு பாத்தை டெவலப் பண்ணி கொண்டு போறதா நம்மளோட கமல் சார். அவரோட திங்கிங் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற திங்கிங் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற திங்கிங் நான் பார்த்துருவேன். 8:15க்கு கம்பம்ல இருந்து madurai க்கு போறதுக்கு ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் பஸ் இருக்கும் 8:05க்கு. அது எல்லாருக்குமே இன்னைக்கு தெரியும். இதே 50 வருஷம் கழிச்சு அதே டெக்னாலஜி இருக்குமானா இருக்காது. கூகுள்ல இருந்து என்ன பண்ணிடுவாங்க, புதுசா ஒரு அழகான பஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க வந்து பஸ் டிரைவர் இருக்க மாட்டாங்க, ஒண்ணுமே இருக்க மாட்டாங்க. அதை நோக்கி எந்த கம்பெனி போதோ அந்த கம்பெனி தான் டெவலப் ஆகும். இந்த நாடு முன்னேறதுக்கு நம்மள மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாடு முன்னேறுது. அது எம்ஜிஆரோட பாட்டு எனக்கு ஞாபகம் வரும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறணும். நாம பண்ற ஒவ்வொன்றுமே இந்த நாட்டுல இருக்கிற ஏழைகளோட வாழ்வு முன்னேறதுக்காக ஒரு கம்பெனி இருக்குன்னா அது கண்டிப்பா அது நியோமேக்ஸ் கம்பெனி. சோ அதுல நம்ம என்ன பண்ண போறோம், என்ன அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு சொல்றாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா என்ன பண்ணாரு மோடி, பணத்தை பூரா வந்து இந்த பணம் பூரா செல்லாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப கூட நம்ம கலங்கினோம்னா கலங்கல. ஏன்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து லேண்ட்ல இருந்ததுனால. இப்ப பாருங்க, யார்கிட்டயுமே வந்து இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கவும் இருக்காது, இவ்வளவு லேண்ட் இருக்காது, இவ்வளவு டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்கிற பிளாட் இருக்காது. இவ்வளவு டெவலப்மெண்ட் இருந்த பிறகு இப்போ இனியெல்லாம் என்ன இப்ப சொல்லிட்டு இருக்கேன்னா, என்ன நான்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவேன், பாலா சார்ட்ட சொல்லுவேன் நான். ஆனா இனியெல்லாம் வந்து யாருமே நம்ம மீட்டிங் நடத்தி நம்ம வரக்கூடாது, அவங்களே வருவாங்க. சார் இங்க ஒரு மீட்டிங் போடுங்க, 100 பேர் வந்திருக்கிறோம், 100 பேர் இவ்வளவு இன்வெஸ்டர் இருக்கிறோம், நாங்க இன்வெஸ்ட் பண்ண போறோங்கிற அந்த நிலைமை ஆல்ரெடி வந்துருச்சு. மேபி அண்ணன் சொல்லிட்டே இருப்பாங்க, கமல் சார் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா ஜனவரிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லெவலே வேற அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையிலே ஒரு நிதர்சனமான உண்மை. என்ன பண்றோம் பாருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, அந்த கடையில போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த கடைக்குள்ளேயே சுத்தி பரண்டிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய டெவலப்மெண்ட் வந்து வெரி ரெஸ்ட்ரிக்டட், லிமிட்டடா இருக்கும். சோ ஓகே பரவாயில்ல, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்கூட்டர் வாங்கினேன், நாளைக்கு ஒரு மாருதி 800 வாங்கினேன் அப்படின்னு யோசிக்காம அடுத்த லெவல்ல இன்னொரு 15-20 வருஷம் கழிச்சு என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையை வச்சிருக்கிற கம்பெனி தான் நம்ம கம்பெனி.
சூப்பரா சொன்னாங்க. ஏற்கனவே 3 டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இது 4வது. சூப்பர். ஏன்னா நம்ம ஊர்ல எல்லா டெக்னாலஜியும் வரப்போகுது. நம்ம சொல்லிட்டே இருப்போம். நான் சின்ன வயசுல யோசிப்பேன், என்னடா நம்ம ஊர்ல வந்து திருப்பி விவசாயம் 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 வந்துட்டே இருக்கே, நம்ம ஏதாவது இண்டஸ்ட்ரி கொண்டு வர முடியுமா, ஏதாவது டெவலப்மெண்ட் கொண்டு வர முடியுமா அப்படின்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளால கொண்டு வர முடியும், நம்மளால 4 பேருக்கு உதவ முடியும். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜிக்கல் கம்பெனி தான் நம்ம கம்பெனி. எப்படி உதவ முடியும்னு பாருங்க. இன்னைக்கு எங்கேயோ இருக்கிற இவ்வளவு அந்த கம்பெனி, நம்ம கம்பெனி வந்து நியோமேக்ஸ் வந்து நம்ம அந்த அமுல் குரூப் கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் அந்த சொசைட்டி மாதிரி தான். இந்த அமுல்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து முதலாளிகள். அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளோட கம்பெனிஸோட நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம இது எல்லாமே எங்க போகுது பாருங்க. ரியல் எஸ்டேட் மட்டும் நம்மகிட்ட இல்ல. ஒரு செந்துரான் சொன்ன மாதிரி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் காலேஜ்னா நார்மலான இன்ஜினியரிங் காலேஜ் இல்ல, it's an unique college. என்ன பண்ண போறோம்? இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் எடுத்திருக்கிறோம். என்ன பண்ண போறோம்? வித்தியாசமான டெக்னாலஜியை கொடுக்க போறோம். என்ன டெக்னாலஜி கொடுக்க போறோம்? ஏன்னா சார் எல்லாரும் சொல்றாங்க இன்ஜினியரிங் காலேஜ்ல என்ன டெக்னாலஜி கொடுக்க போறோம்? கண்டிப்பா நம்மளோட காலேஜ் வந்து வித்தியாசமா தான் கொடுக்கணும். என்ன ரீசன் கேளுங்களேன். இப்போ பசங்களை இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்றாங்க. என்ன மாதிரி சாஃப்ட்வேர் கம்பெனிக்காரன், ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி நடத்துறவன் கேட்டா எனக்கு இன்ஜினியர்ஸ் கிடைக்கல. என்ன கிடைக்கல? ரெஸ்யூம் கொண்டு வர்றாங்க, நம்ம ஆளுங்க எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க. உள்ள வந்தோடனே அவனை சொல்லி குத்தம் கிடையாது. அவன் வந்தோடனே என்ன பண்றான்? சார் எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்றான். என்ன தெரியும்ன்றான்? எனக்கு C+ தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். இதெல்லாம் உங்க பசங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்லுங்க. அவங்க பேசும்போது சார் இது மாதிரி சொன்னாங்க, அவர் இப்படி எல்லாம் சொன்னாரு அப்படின்னு. எனக்கு C+ தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. C+ தெரிஞ்சா அப்ப வேலை கிடைக்குமா? கிடைக்காது. அடுத்த டெக்னாலஜி என்னடா இருக்குன்னா இன்னைக்கு பைத்தான் பிக் டேட்டான்னு வந்துருச்சு. அந்த பைத்தான் பிக் டேட்டாவை பத்தி நம்ம இண்டஸ்ட்ரியில இன்ஸ்டிடியூஷன்ல சொல்லியே தரல. சொல்லி தராத ஒன்ன போய் அவன்கிட்ட கேக்குறது இந்த சொசைட்டியோட குத்தமா அவனோட குத்தமா? நம்ம பிள்ளைங்க குத்தம் கிடையாது கண்டிப்பா. சோ அப்ப யாரோட குத்தம்? பெற்றோரோட குத்தம். என்ன குத்தம்? ஒரு கம்பெனி ஜெர்மனில போயிருக்கேன், நான் ஜெர்மனி போயிருக்கேன். ஜெர்மனில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருந்ததுன்னா அந்த இன்ஸ்டிடியூஷனோட அலைடு இண்டஸ்ட்ரி இருக்கணும். ஏன்னா படிக்கிறது வந்து இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்க படிக்கிறீங்க. ஆனா அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து இண்டஸ்ட்ரியே இல்லைன்னா அவன் எங்க போய் பிராக்டிக்கலா எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்பான்? இது எப்படி இருக்குன்னா, ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு. அந்த மெடிக்கல் காலேஜ்ல பேஷண்டே வரமாட்டாங்க. ஆனா அவன் டாக்டர் ஆகணுமா? அவன் எங்க போய் ஊசி போட்டு பழகுவான்? ஏன்னா இந்த டெர்மினாலஜி, இது ஊசி போடுறது மாத்திரை கொடுக்குற டெர்மினாலஜி நமக்கு பழக்கங்கிறதுனால நான் அந்த டெக்னாலஜியை சொல்றேன் நான். அதே மாதிரி நாம என்ன பண்றோமோ அதை ரியலா வந்து எங்க போய் அவன் கத்துக்கணுமோ கத்துக்கிறதுக்கான ஒரு அடித்தளமை நம்ம ஏற்படுத்தி கொடுக்காததுனால இப்ப எல்லாம் என்ன செய்யறோம்? ஓ, இன்ஜினியரிங் வேலை கிடைக்கல, அதனால நம்ம எல்லாம் என்ன பண்றது? இன்ஜினியரிங் வேலை, இன்ஜினியரிங் சேர்க்க வேணாம், கொண்டு போய் மொத்தத்துல ஆர்ட்ஸ்ல போட்டுறது. சோ நம்ம காலேஜ்ல நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, சாஃப்ட்வேர்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி சாஃப்ட்வேர் நம்ம பிராக்டிகலா என்ன பண்ண போறோமோ அதை உங்களுக்கு கொடுக்க போறோம். சோ அவன் வெளியில வரும்போதே இந்த சொசைட்டிக்கு இந்த கம்பெனிக்கு எது தேவையோ அது தெரிஞ்சுக்கிட்டு வருவான்ல.
அது தெரிஞ்சுட்டு வந்தா ஈஸியா நான்லாம் எடுத்துப்பேன், எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் கையில கொடுத்துருவேன், ரைட்டு நடத்து அப்படின்னு. சோ அதனால அவனுக்கு இந்த டே ஒன்ல இருந்து முதலாளிக்கு வருமானம் வந்துச்சுன்னா அவன் தொழிலாளிக்கு அதிகமான பணம் கொடுக்கத்தானே செய்வான். ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன் நண்பர்களே, இந்த வருஷத்துல இருந்து இந்த டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ், இன்ஃபோசிஸ், இது மாதிரி எந்த கம்பெனியுமே வெளியில கேம்பஸ் இன்டர்வியூ அப்படிங்கிற கான்செப்டை நிறுத்திட்டாங்க. அதனால நீங்க சோகால்டு தலைவன் சொன்ன மாதிரி சோகால்டு ஐஐடியில படிச்சா கூட, சோகால்டு தியாகராஜர் காலேஜில் படிச்சா கூட கேம்பஸ் இன்டர்வியூக்கு வரமாட்டோம்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அதனால இப்போ உங்களுக்கு திறமை இருந்தா மட்டும்தான் சஸ்டைன் ஆக முடியும். அது மாதிரி திறமையோட இருக்கிற கல்லூரிய ஒரு 15 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்னு நினைச்சு இப்பயே நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ அதனால ஒரு இடத்துல ஒரு பிளஸ், ஒரு இடத்துல மைனஸ், நமக்கு கவலையே கிடையாது. நமக்கு வந்து மல்டி குசன் ரெஸ்டாரண்ட் மாதிரி நம்மகிட்ட மல்டி ப்ராடக்ட் இருக்குது. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சொல்றோம், சாஃப்ட்வேர் கம்பெனி அதே மாதிரி அது மாதிரி வச்சிருக்கிறோம். இப்ப பாருங்களேன், ஒரே ஒரு இடத்துல ப்ராடக்டை வாங்கி சந்தையில போய் ஒரு மெட்டீரியலை வாங்கி நான் 5 ரூபா பொருளை வாங்கி 5 ரூபா 50 பைசாக்கா விற்கிறதுக்கு பதிலா நம்மளோட திங்கிங் பாருங்க, Surya departmental store centralised purchase. நம்ம என்ன பண்ணுவோம், மிளகா வாங்கணும்னா பஞ்சாப்ல போய் வாங்கிட்டு வருவோம். பஞ்சாப்ல இண்டிவிஜுவலா நான் போய் ஒரு கடையில வாங்கினா 5 ரூபா இருக்கும், நாங்க 2 ரூபாய்க்கு வாங்குவேன். நான் அதை இங்க 3 ரூபாய்க்கு வித்தேன்னா மத்தவங்களை விட நான் வந்து எவ்வளவு கம்மியா கொடுக்க முடியும், 40% கம்மியா கொடுக்க முடியும். அதை தான் சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல பண்ண போறோம். சோ அவ்வளவு பெரிய சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல இவ்வளவு பிரைஸ் சீப்பா குட் குவாலிட்டி ப்ராடக்ட் கொடுக்கிற இந்த சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்த்தணுமா, வரவேற்கணுமா? சோ நம்மளோட சப்போர்ட்டை கொடுக்கணுமா? கண்டிப்பா கொடுக்கணும். சரி, இவ்வளவு பெரிய ஒரு எனக்கே ஆர்வம். இப்ப நீங்க திடீர்னு வந்து கம்பத்துல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வைங்கன்னு சொன்னா நான்லாம் போனேன், ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் மூட்டையை கட்டிட்டு வந்துருவேங்க அருமையா. அதே மாதிரி இங்க ஒரு நம்ம மக்களுக்கு இது மாதிரி கிடைக்குது அப்படின்னு சொன்ன, அதுக்கு ஏற்பாடு பண்ண நம்ம செல்வகுமாரையும் பாபு அண்ணனையும் ராஜ்குமாரையும் வாழ்த்தணுமா வேணாமா? சோ அவங்க எஃபோர்ட்ல தான் நமக்கு எல்லாமே கிடைக்க போகுது. எவ்வளவு நாள், அதிக நாள்லாம் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, இப்ப சொன்னேன்ல, டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட், லேட்டஸ்ட் டெக்னாலஜியை அடாப்ட் பண்ற எந்த கம்பெனியும் டெவலப் ஆகிறதுக்கு 120% சான்சஸ் இருக்கு. அதை தான் இப்ப நம்ம பண்ண போறோம். சோ நம்மளோட ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் இந்த லேட்டஸ்ட் டெவலப்மெண்டா இருக்குது. ரைட்டு, அடுத்து என்ன பண்ண போறோம்? எல்லாருக்கும் பிடிச்சது பாருங்க. உங்க இதுல உங்க வீட்டுல ஏதாவது ஒரு படிச்ச பையன் இருந்து அவனுக்கு எனக்கு நான் ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் ஏன்ட ஒரு ஐடியா இருக்கு. இதெல்லாம் பார்த்திருப்பீங்க, தினமலர் தினம் ஆபீஸ்லாம் பார்த்திருப்பீங்க, தினமலர்லாம் வரும் அப்பப்போ. என்னாகும், இந்த பையன் அங்க வந்து ஒரு சூரிய எனர்ஜியில, சோலார் எனர்ஜியில ஒரு பைக்கை கண்டுபிடிச்சான் அப்படின்னு வரும். சோ சோலார் எனர்ஜியில பைக்கை கண்டுபிடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? டேய் இதெல்லாம் வரும்டா விடுடா அப்படின்னு தான் சொல்லுமே ஒழிய, யாராவது போய் நம்ம சொத்தெல்லாம் வித்து கூட ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்து டெவலப் பண்றான்னு சொல்லுவோமா? அந்த கான்செப்ட் நம்ம ஊர்ல வரல. ஃபாரினா இருந்தா சொல்லுவான். ஆனா அதை மாத்தணும்னு சொல்லி நம்ம கமல் சாரும் நம்ம டீம் என்ன டிசைட் பண்ணாங்க, யாரெல்லாம் உண்மையிலேயே பிரில்லியண்டா இருக்கானோ அவனோட ஐடியாஸை நம்மகிட்ட கொடுத்தா நம்ம அந்த ஐடியாஸை வச்சு அவனையும் வச்சு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணி அந்த ப்ராடக்டை வந்து சக்சஸ்ஃபுல்லா எல்லா இடத்துக்கும் கொடுத்து அதுல வந்து கிடைக்கிற லாபத்தை அவனுக்கு பாதி கொடுப்போம்னே அப்படின்னு சொல்றாங்க. அதுதாங்க நியோமேக்ஸ். இது மாதிரி டிஃபரெண்டா யோசிக்கணும், டிஃபரெண்டா பண்ணணும். இப்ப எவ்வளவு பேருக்கு நம்மளால ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் பாருங்க. எவ்வளவு ப்ராடக்ட், நியூ ப்ராடக்ட் வரும் உலகத்துல பாருங்க. எந்த ஊர்லயும் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி எங்கெல்லாம் டெவலப் ஆயிருக்கோ அந்த ஊரு தான் நாடு டெவலப் ஆயிருக்கு. நீங்க வளர்ந்த நாடுகள் சொல்லுங்க அப்படின்னு எதை சொல்றோம்? உடனே சைனாங்கிறோம், ஜப்பான்ங்கிறோம். அங்கெல்லாம் என்ன இருந்திருக்கு? இன்ஜினியரிங் ப்ராடக்ட் நிறைய இருந்திருக்கு. இப்ப நம்ம இன்னொன்னு என்ன பண்றோம், இத ஐக்யூ மேக்ஸ் சொல்றோம். உங்களோட ஐக்யூ லெவலை, உங்க பசங்களோட ஐக்யூ லெவலை கொண்டு வர்றதுக்கும் நம்ம ஒரு கம்பெனி வச்சிருக்கிறோம். சோ ஒவ்வொருமே வந்து அட்வான்ஸ்டு, லேட்டஸ்ட். அடுத்து என்ன பண்ண போறோம், நீ இன்னும் ஒரு 2 மாசத்துல வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போறோம். நம்ம நியோமேக்ஸ்ல நம்மகிட்ட சோலார் ப்ராடக்ட் இருக்குது. இனி யாரெல்லாம் வீடு கட்டுறீங்களோ சோலாரோட கட்டிடுவோம். இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி. ஏன்னா இதே கான்செப்ட் தான், சூர்யா டிபார்ட்மெண்டல் கான்செப்ட் தான் நமக்கும். ஒருத்தன் 1 கிலோவாட் வாங்குறதுக்கு பதிலா நான் 5000 கிலோவாட் மெட்டீரியல் வாங்கி வச்சுப்பேன். சோ என்னோட பிரைஸ் கம்மியாகும். யாரெல்லாம் வந்து ஐயோ சோலார் காஸ்ட்லியா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்றவங்கள அது காஸ்ட்லி இல்லப்பா, அது இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்ல போறோம். இந்த டே 1ல இருந்து இப்ப தீபாவளியில இருந்து யாரெல்லாம் வீடு கட்டுறீங்களோ சோலாரோட கட்டுங்க, கரண்ட் பில்லே வராது. கரண்ட் பில்லுக்கு மட்டும் கிடையாது, நாட்டுல நீங்க கிரீன் எனர்ஜியை டெவலப் பண்றீங்க, நாட்டுக்காக ஏதாவது பண்றீங்க. நீங்க ஒண்ணுமே பண்ணாம நாட்டுக்காக நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்க, எனக்கு 2 பிள்ளை ரெடி பண்ணுவேன், ஓகே உனக்கு சனி ஞாயிறா தேவபாலா தேட்டருக்கு போவேன், ராஜா தேட்டருக்கு போவேன், அப்படியே கிரசன் தேட்டருக்கு போவேன், எப்படியும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வச்சுட்டு போயிட்டாலும் உங்களுக்கும் 60-70 வயசு தான், அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. உங்களை யாரும் நினைச்சு கூட பார்க்க மாட்டான். ஆனா இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணா உங்களை நினைச்சிட்டே இருப்பான். ஒரு எக்ஸாம்பிள், ஹாஜி கருத்தராத்தர் காலேஜ், அவரெல்லாம் இறந்தே போயிட்டாரு. இன்னும் யோசிக்கிறோம் பாருங்க. அந்த காலேஜ்ல படிக்கும் போது என்னைக்கோ ஒரு நாள் அவர் பண்ணி இருக்கிறாரு. இந்த முத்தையா பிள்ளை ஸ்கூலு பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜி கொண்டு வர போறோம். அதே மாதிரி இந்த பிரான்சைசி பண்ண போறோம். அதை என்ன பண்ண போறோம், இந்த டெக்னாலஜியை நம்ம கம்பத்துனா கம்பத்துக்கு கொடுக்க போறோம். கம்பத்திலேயே உலகம் பூரா இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி எக்யூப்மெண்ட் கம்பத்திலையும் கிடைக்கும். யார் வழியா கிடைக்கும்? நியோமேக்ஸ் வழியா கிடைக்கும். நியோமேக்ஸ் யார் வழியா சேல் பண்ண போறாங்க? அந்த டீம் ஹெட் வழியா பண்ண போறாங்க. என்னெல்லாம் கிடைக்கும்? சோலார் ப்ராடக்ட் கிடைக்கும், வேற என்ன கிடைக்கும்? நீங்க இங்கேயே இருக்க வேணாம். ஐயோ அத்துட்டு போயிடறான், செயின் அத்துட்டு போறேன், அந்த பிரச்சனை இல்லை. எல்லா இடத்துல கேமரா போட்டுருவோம். வீட்டுல கேமரா, நியோமேக்ஸ் ப்ராடக்ட், எத்தனை மணிக்கு யார் யார் எங்க வராங்க, நியோமேக்ஸ் ப்ராடக்ட் இருக்கு. ஒரு ஸ்போர்ட்ஸா, ஸ்போர்ட்ஸ்ல வர எல்லா ப்ராடக்ட் நியோமேக்ஸ்ல இருக்குது. நிறைய ப்ராடக்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறோம் நாங்க. இவ்வளவு ப்ராடக்டையும் நம்ம சொந்த ஊரான, என்னோட சொந்த ஊரான உத்தமபாளையம் தாலுகாவுக்கு கொண்டு வந்து சேர்த்த என்னுடைய தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணீங்கன்னா இங்க மட்டும்தான் நடக்க போறது இல்ல, வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து அதை இன்வெஸ்ட் பண்ண போறோம். அது மல்டிஃபோல்டு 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 ஆகும். அதோட டெவலப்மெண்ட் வந்து எங்கேயோ போன போறோம். டிவிஎஸ் அப்படின்னு சொன்னா இந்தியா பூரா இல்ல, உலகம் பூரா தெரியுது. நியோமேக்ஸ் அப்படின்னா இன்னும் கொஞ்ச காலத்திலேயே உலகம் பூரா தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுல நீங்களும் ஒரு அங்கத்தினர் இருக்கும்போது எல்லாருக்கும் பெருமை. இந்த பெருமையோட சூர்யா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.